ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புதன்கிழமை அன்று குறிப்பிட்ட இந்த நேரத்தை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த நேரம் என்ன, அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் புதன்கிழமை, இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இன்னைக்கு மதியம் பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து நாளை காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்களுக்கு நிறைவு பெறுகிறது. இப்போ ஒவ்வொரு பௌர்ணமியும் சரி அமாவாசை அன்றும் சரி அந்த முடியக்கூடிய இரண்டு மணி நேரத்தை வந்து சோடசக்கலை முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமூர்த்தி நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தை அவர்கள் பயன்படுத்தி தவம் செய்து அவர்களுக்கு தேவையான வரங்களை வந்து அவங்க பெற்றார்களாமா. அப்போ நம்ம அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இப்ப பௌர்ணமி திதி நிறைவடையக்கூடிய நேரம் என்ன? நாளை காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்களோடு நிறைவு பெறுகிறது. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக எட்டு மணி பத்து நிமிடங்களிலிருந்து பத்து மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த இரண்டு மணி நேரம் ரொம்ப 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 அவசியமானது. ஏன் அப்படின்னா அந்த நேரத்துல கடவுள்கிட்ட இருந்து அந்த ஆற்றல்கள் வந்து டைரக்டா இந்த பூமியில விழுகக்கூடிய நேரம். அந்த நேரத்துல தேவதைகள் வந்து நம்மளை சுத்தி இருப்பாங்களாம். அப்போ நாம என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறோமோ அதை வந்து ததாஸ்து ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். இப்ப இந்த ததாஸ்துனா என்ன அப்படின்னா அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ அந்த நேரத்துல நாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை கேட்டோம் அப்படின்னா நிச்சயம் கிடைக்கும். இதை வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்தை தான் பல சித்தர்களும் ஞானிகளும் இன்றும் பயன்படுத்தி பயன்பெறுகிறார்கள். அதனால அந்த குறிப்பிட்ட நேரத்தை ரொம்ப ரகசியமா நிறைய செல்வந்தர்கள், பணக்காரர்கள், ஏன் அம்பானி கூட இந்த நேரத்துல தவம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நேரம் நாளை காலை எட்டு மணி பத்து நிமிடங்களுக்கு ஆரம்பித்து பத்து மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் இருக்குதுங்க. இந்த நேரத்துல என்ன செய்யணும்? இப்போ க சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை பார்த்தாச்சு. இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்க பூஜை அறையில உட்கார்ந்து வந்து தியானம் பண்ற அளவுக்கெல்லாம் இல்லை, நாங்க சும்மா ஒரு செல்ஃப் மாதிரி தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னா நீங்க எங்க உட்கார்ந்து, அதாவது கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக நோக்கி அமர்ந்து கொண்டு ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு அந்த சுடர்ல பார்த்தவாறு நம்மளுக்கு வந்து அகத்திய பெருமான் அருளிய அற்புதமான இந்த மந்திரத்தை அந்த ரெண்டு மணி நேரமும் சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மந்திரத்தை சொல்லுவதற்கு முன்னாடி உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை பண வசியத்துக்கும் சரி, வேலை கிடைக்கணும், இல்லை நம்மளுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் செய்யணும், அந்த மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுடைய விஷ் உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை நீங்க மனதார நினச்சிக்கோங்க. அது நடந்துட்டா எந்த அளவுக்கு ஹாப்பியா இருப்பீங்களோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. இதை வந்து அந்த ரெண்டு மணி நேரம் முழுவதும் நீங்க சொல்லணுங்க. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரம் முடிந்த பிறகு பச்சை பயிறு ஒரு கைப்பிடி அள்ளிக்கோங்க. அள்ளிட்டு உங்க வீட்டிற்கு வெளியில பறவைகளுக்கு அதை உணவா போட்டுடுங்க. இது புதன்கிழமையோடு இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் வருவது கூடுதல் சிறப்பு. ஏன்னா இந்த புரட்டாசி மாதத்துல புதன் பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். அப்படி புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த புதன்கிழமையோடவே நம்மளுக்கு இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம் வருவது மிக மிக சிறப்பான ஒரு பலனை தருங்க. நீங்க என்ன பொன் பொருள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். உதாரணத்திற்கு எனக்கு இப்போ ஒரு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன் அப்படின்னா, எனக்கு ஒரு லட்சம் பணம் வேணும், அந்த ஒரு லட்சம் பணம் எனக்கு கிடைச்சிருச்சு. இப்போ அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வச்சு நான் என்னென்னலாம் செய்யறேன் அப்படிங்கிறத உங்க கண்ணு முன்னாடி இமேஜின் பண்ணிக்கிட்டே அகத்திய பெருமான் அருளிய ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இரண்டு மணி நேரம் முழுமையாக நீங்க சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். முடிந்த பிறகு ஒரு கைப்பிடி பச்சை பயிரை எடுத்து கொண்டு போய் பறவைகளுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இந்த புதன் பகவானுக்கு உகந்த தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிர். அதனாலதான் நான் அதை சொல்ல அதை செய்ய சொல்றேன். சரிம்மா, நாளைக்கு எங்களுக்கு வேலை நாட்கள், நீங்க வந்து எட்டு மணிக்கெல்லாம் சொல்றீங்க, நாங்க வேலைக்கு கிளம்பிட்டு இருப்போம், இல்லைன்னா வேலை செஞ்சிட்டு இருப்போம், நாங்க என்ன செய்யட்டும்? நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்க மனசுக்குள்ளார சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ரெண்டு மணி நேரம் முடிஞ்ச பிறகு ஏதோ ஒரு கவர்ல பச்சை பயிறு கொஞ்சம் அள்ளி வச்சுக்கோங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல வெளியில வந்து அப்படியே அந்த பச்சை பயிரை வந்து தூவி விட்டுருங்க. அதுக்கும் வாய்ப்பு இல்லையா, அதை செய்ய வேண்டாம். நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை நீங்க செய்யுங்க. மந்திரத்தை மட்டும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்தே உச்சரித்து கொண்டு இருந்தால் போதுமானது. ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. பல ஞானிகளும் சித்தர்களும் செல்வந்தர்களும் பயன்படுத்திய இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை நாளைய தினம் யாருமே தவற விட்டுறாதீங்க. நிறைய பேர் இந்த நேரத்துல தியானம் செய்து பயன் பெற்றிருக்கிறாங்க.
நீங்களும் இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை காலை எட்டு மணி பத்து நிமிடங்கள்ல இருந்து பத்து மணி பத்து நிமிடங்கள் வரைக்கும் நீங்க இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும். நாம என்ன கேட்டாலும் அந்த நேரத்துல கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு தாங்க நான் சொல்லுவேன். நீங்க இதை இந்த மந்திரம் சொல்லும்போது குளிச்சிருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பா குளிச்சிருக்கணுங்க. அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. இந்த மந்திரம் சொல்லிட்டு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு கூட நீங்க அசைவம் சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டு விட்டு இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நாளைய தினத்துல மறக்காம இதை செய்யுங்கள். நீங்க கேட்டதை நிச்சயம் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.